வாணியம்பாடியில் இருசக்கர வாகனத்தின் மீது காரை மோதி 4 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். வேலூர் சத்துவாச்சாரி பகுதியில் வசித்து வருபவர் முகமது காலித். இவர் வாணியம்பாடி நேதாஜி நகர் பகுதியில் இஷ்ரத் டிரேடர்ஸ் என்ற பெயரில் ஒரு ஏஜென்சி நடத்தி வருகிறார். இதில் 15க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் முகமது காலித்தின் சகோதரர் முகமது ஷெரீப் என்பவர் ஏஜென்சியின் கணக்குகள் மற்றும் வங்கி தொடர்பான பரிவர்த்தனை நடவடிக்கைகளை கவனித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் 8 மணிக்கு ஏஜென்சியை மூடிவிட்டு அன்றைய தினம் வசூலான சுமார் 4 லட்சம் ரூபாய் பணத்தை பையில் வைத்து அதை கழுத்தில் மாட்டிக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு புறப்பட்டார். அப்பொழுது பெருமாள்பேட்டை கடந்து சென்றபோது பின்தொடர்ந்து வந்த கார் ஒன்று இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த முகமது ஷெரீஃபை காரில் வந்த மர்ம நபர்கள் தாக்கி அவரிடம் இருந்த பணப்பையை பறித்து கொண்டு தப்பினர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு அருகே உள்ள கடைகளில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை சேகரித்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.